Hello friends, welcome to my channel Safi's Diary. பூண்டு தோல் நம்ம பெருசாக யாருமே பயன்படுத்த மாட்டோங்க. ஆனால் அந்த பூண்டு தோலை இனிமே இந்த வீடியோ பார்த்த பின்னாடி யாருமே தூக்கி போட மாட்டீங்க. அதை வச்சு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளை நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நிறையவே கொசு தொல்லை நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கு நம்ம கெமிக்கல் உள்ள விஷயங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் நிறைய. அது நிறைய சைடு எஃபெக்ட்டும் கொடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பூண்டு தோலை நீங்கள் வீட்டில் நீங்கள் தினமும் நம்ம பூண்டை உரிக்கும் போது அந்த தோலை தூக்கி போடாமல் அதை எடுத்து வச்சுக்கோங்களேன். எடுத்து வச்சுட்டு அதில் சூப்பராக இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி ஒரு சாம்பிராணி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுலேருந்து வர புகை வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் டைமில் நீங்கள் வீட்டில் போட்டுட்டீங்க அப்படின்னா எந்த கொசுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேர்க்கிற பொருளில் இருக்கிற அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்க. நான் என் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸி. இது வந்து நீங்கள் வெளியிலலாம் போய் எந்த பொருளும் நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற சின்ன பேசிக்கான சில விஷயங்களை வச்சு நம்ம வந்து செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறது நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ நான் வந்து ஒரு 15 டேஸ் எவ்வளோ பூண்டு நம்ம உரிக்கும் போதெல்லாம் நான் வந்து அதை சேர்த்து வச்சுட்டேன். அதை ஒரு கடாயில் எடுத்து எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். சும்மா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 to 10 minutes சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு பத்தி மாதிரி நம்ம பண்ண போகிறோம்ல, அதனால இது எரியணும். ஸோ இதில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம இந்த மாதிரி வறுக்கும் போது அந்த ஈரத்தன்மைலாம் போயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லாவே ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும், மொறு மொறுன்னு வர அளவுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது அது நல்லாவே வறுபட்டுருச்சு. கலர் கூட ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் நம்ம இப்படி நொறுக்கணும் அப்படின்னா அந்த பவுடர் பவுடராக வரும். ஸோ இதை நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூட ஒரு பெரிய துண்டு பட்டை, ஒரு 4-5 ஏலக்காய், ஒரு 4-5 லவங்கம், கிராம்புன்னு சொல்லுவோம்ல, இதை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அந்த வாசனைக்காக தான் அதை நம்ம மெயினாக நம்ம சேர்க்குறது. ஸோ சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை விட பவுடராக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கு மேலே இது அரைக்கவும் முடியாது மிக்சியில். ஸோ இது கரெக்டான ஸ்டேஜ். ஸோ இப்போ வந்து நான் எந்த பிளேட்டில் செய்ய போகிறேனோ அந்த பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்து லேசாக இப்படி கையில் உதுத்து விட்டுக்கோங்க. ஏதாவது குச்சி மாதிரி அந்த பூண்டோட நடு காம்புலாம் இருக்கும்ல, அது இருந்தால் சரியாக வராது. ஸோ அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு 3 நல்லா பெரிய அளவு 3 பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இதை வந்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்களேன். இந்த பச்சை கற்பூரத்துக்கு வந்து நிறைய பூச்சி வராது. இது என் அம்மா சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைங்க குழந்தைங்க படுக்கிற பெட்டுக்கு அடியில் எங்கள் அம்மா வந்து அங்கங்கே 1-2 போட்டு வைப்பாங்க, இது வசம்பு அப்படின்னு. இதெல்லாம் போடும்போது அந்த பெட்டுக்கு அடியில் இருக்க அந்த சில்வர் ஃபிஷ் கூட வராதுன்னு சொல்லுவாங்க பச்சை கற்பூரத்துக்கு. ஸோ அதையும் நான் ஒரு 3 சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்மளோட வேப்பிலை பவுடர் இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த கசப்புக்காக அதையும் சேர்த்துட்டு பச்சை சாம்பிராணி, பால் சாம்பிராணி சொல்லுவோம்ல, நம்ம வீட்டில் புகை போடுவோம்ல, அதையும் சேர்த்துட்டு உங்களுக்கு நெய் எவ்வளோ தேவையோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறதுனா, பிள்ளையார் பிடிப்போம்ல, சில பேர் வீட்டில் அந்த மஞ்சள் சந்தனத்துலலாம் பண்ணுவோம் பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி இப்படி கையில் நம்ம வந்து ஒரு ஷேப் கொடுக்கணும். அதுக்கு எவ்வளோ உங்களுக்கு நெய் தேவையோ நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது கூடவே வந்து வேப்பெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் ஒரு கசப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த கொசுக்கெல்லாம் ஒரு கொசு விரட்டி மாதிரி பயன்படும். அதனால் அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்தாலும் அது ஒரு வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் சில பேர் வீட்டில் பிள்ளையாரெலாம் பிடிப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி அடிப்பக்கம் வந்து கொஞ்சம் பேஸ் வந்து தரையோடு நல்லா ஒட்டுற மாதிரி எடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு நாள் நம்ம நல்லா வெயிலில் காய வைக்கணும். இதோட பேஸ் இப்போ எடுத்தால் அது உடையாது. அதோட பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஏற்றும் போது கடையில் வாங்குற அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி அது நிற்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படி பண்ணும்போது நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது காஞ்ச பின்னாடியும் உதிர்ந்து வராமல் ஒரு ஷேப்போடு இருக்கும், ஒரு சாலிட் ஷேப்பாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். மொத்தத்தையும் செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இப்போ நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அப்புறம் சில எண்ணெய் சேர்த்ததுனால கொஞ்சம் ஈர பிசுக்கு இருக்கும்ல. ஸோ அதனால் அதெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன். வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன இவ்வளோ சூப்பரான ஸ்மெல் இருக்குது. ஏன்னா நம்ம சாம்பிராணி, கற்பூரம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். இது பாருங்கள், எந்த ஒரு திரி கூட இல்லை. ஆனால் இது நான் ஏற்றினது உடனே அது அணையாமல் அப்படியே நின்று கொஞ்சம் நேரம் எரியும். எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வர புகை வந்து ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. கொசு கண்டிப்பாக வராது. ஈவினிங் டைமில் ஒரு 5:30 அந்த மாதிரி டைமில் நீங்கள் போட்டு ரூமில் எங்கே உங்களுக்கு கொசு நிறைய இருக்கோ அங்கே வச்சுருங்க. அந்த இங்கே பாருங்கள், நான் பத்தியை நான் எடுத்துட்டா கூட அது நின்று எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம போட்டிருக்க விஷயங்கள் அந்த மாதிரி. ஸோ இது ஒரு 5, 5:30 மணிக்கு நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சுட்டு அந்த புகையை ரூமெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த ரூமெல்லாம் அந்த புகை இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ இருக்கிற கொசு கூட உள்ளே இருக்க கொசுவும் செத்து போயிடும், வெளியிலேருந்து கொசுவும் அந்த ஸ்மெல்லுக்கு உள்ளே வராது. இப்போ அது அணைஞ்சா கூட அதுலேருந்து அந்த புகை மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே செஞ்சு வச்சுக்கோங்களேங்க. சின்ன சின்ன விஷயம்லாம் கூட முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலேயே செய்யலாம். கஷ்டம் அப்படின்னு நம்ம பார்த்தா எல்லாமே கஷ்டம்தாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம ஃபேமிலிக்கு அப்படின்னு நம்ம யோசித்து பண்ண ஆரம்பித்தா எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். நாளைக்கே செஞ்சிடலாம், ஆனால் தோல் எப்படி சேர்க்கறது அப்படின்னெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.